ஐயோ என்னப்பா ஏன்பா?
ஒரு ரெண்டு ஸ்டெப் சார். உங்கள்ட்ட எஸ் ஆர் நோ பெர்மிஷனே கேட்காம நாங்க சொல்லிட்டோம்.
இல்ல, நான் டான்ஸ் ஆனாலே ஃபைட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இதுல வேற ஃபைட் வேற பண்ண சொல்றாங்க, டான்ஸ் வேற ஆட சொல்றாங்க.
அதை ரசிக்கிறதுக்கு கோடான கோடி மக்கள் இங்க இருக்காங்க பாருங்க.
ஸோ
ஸ்டெப் எல்லாம் போட்டு காமிக்கிறாரு அந்த அளவுக்கு. சார் உங்களுடைய விருப்பம். ஓகே, சிவா சார் என்ன நினைக்கிறாருன்னா,
நான் மட்டும் ஆனா நல்லா இருக்காது. Nivas, Priya, come, I'll teach you guys dance. வாங்க
Dance class Sir
sir. அவர் வேண்டாம், அவர் வேண்டாம் சார். என் டான்ஸ் நீங்க ஆடுறது ரெடியா இருக்கீங்களா? வேண்டாம், வேண்டாம்.
ப்ளீஸ் வாங்க.
ரவி ப்ரோ, ரவி வாங்க வாங்க.
ரவி சார் ப்ளீஸ் வாங்க.
ஏய் வாங்க வாங்க.
டிரெக்டர் கூட ப்ளீஸ்.
குவிஞ்சு சார் வாங்க. நிதின் சத்யா, நிதின் சத்யா வாடா.
நிதின் சத்யா சார் வந்துருங்க, வாங்க ப்ளீஸ். எல்லாருமே இணைஞ்சு இப்போ ஒரு டான்ஸ் கிளாஸ், ஒரு டான்ஸ் செஷன் இங்க நடக்க போகுது. Please Sumo, are you ready? Dance class ready? Super, please. ஆஹா, ரவி சாரும் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. ஒரு பெரிய வணக்கம்.
ஹோஸ்டரை வந்து டான்ஸ் ஆடணும், ஃபைட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். நீங்க முதல்ல டான்ஸ் எல்லாருக்கும் எக்ஸாம்பிளா நீங்க இருந்தா தானே நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, அவங்க இல்லாம இல்ல, அவங்க இருக்காங்க. வாங்க வாங்க வாங்க.
ஆமா, டான்ஸ் இப்ப பாருங்க மூவ்மெண்ட்.
ஏய் வாடா, இங்க வாடா.
ஏய் Sumo, come in. How are you man? How are you?
சும்மாடா,
Okay. Hello, கொஞ்சம் வாங்கண்ணே, டான்ஸ் ஆடுவோம் வாங்க.
மாமா மாமா, நீ மாமா, நீ மாமா. Okay, I'll teach you guys. Okay okay, mic கொடுத்துருங்க. Mic mic. Okay, ready ready ready.
Ready please.
ஒண்ணுமே இல்ல, இந்த உலகத்துக்கு தெரிஞ்ச அதே மூமெண்ட் தான். Okay, ready, 1 2 3. First சொல்லி தந்துடுறேன். Ready Tashi, ready? Follow me. Okay, follow me. Okay ready. ஏ இதுல டவுட்டா?
ஆஹா, என்ன ஒரு மூமெண்ட், ஹெவியா இருக்கு. என்ன நீங்க வாக், ஓ பார்த்து தெரிஞ்சு, ஓ சரி, இது அப்படியே ஒரு மியூசிக்கோட பண்ணா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay, music ready ready ready.
Music ready, rehearsal பாத்துறோம்.
Tough step தான். ஓகே, பாக்குறவங்க கூட பண்ணலாம்பா. Okay, ready, song. Priya,
Priya அவர்கள் அப்படியே எஸ்கேப் ஆனாங்க. வாங்க please, can you please have the music?
எத்தனை இடத்துல என்ன மாட்டி விட்டுருக்கீங்க? வாங்க, நீயும் ஜாயின் பண்ணிக்கமா. Ready, music please.
நமக்காக மியூசிக் வந்துட்டு இருக்கு. இப்போ என்டையர் க்ரூவே சேர்ந்து இப்படி ஒரு ஸ்பெஷலான பெர்ஃபார்மன்ஸ் நாங்க எதிர்பார்க்கவே இல்லையடா
யாரெல்லாம் வந்து இனிமே இந்த டான்ஸ் பார்த்ததுனால இந்த மாலுக்கே வரமாட்டேன்னு நினைச்சது?
இது வரைக்கும்.
சார் ஹாய் சொல்றீங்களா, ஆமான்றீங்களா? ஹாய் தானா? Okay okay.
Okay, anything is fine.
Any music நமக்காக வந்துட்டே இருக்கு. சிவா, ஒரு மூமெண்ட் தானா? இன்னும் ரெண்டு ஸ்டெப் கூட எக்ஸ்ட்ராவா ஏதாவது?
இல்லம்மா, இதே போதும். பாவம், எல்லாம் வீட்டுக்கெல்லாம் போறது வெயிட் பண்றாங்க.
இதுவே
ரைட்ஸ் வாங்கணும், பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அப்படியா?
Okay, ready ready.
Okay okay, சரி, ஓகே, ஒரு மூமெண்ட் போதும்ட்டாங்க. நீங்க எல்லாருமே ஒரு சத்தம் கொடுத்தீங்கன்னா சாங் போட்டுறலாம். சத்தம் சத்தம் இன்னும் பெருசா, லவுடா லவுடா. Okay, can we please have the track? நீங்க ஆனதை பார்த்து ட்ராக் போடுற வரை கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். ஆமா, எது போடா சிங்க் ஆகுங்கிற அளவுக்கு பயங்கரமா யோசிக்கிறாங்க. Ready ready, 3.
Sound sound.